Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. இன்று காலை ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர் அவர்கள் நடித்த வார் செகண்ட் பார்ட் படத்தோடைய டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படம் கூலியோட டேரக்டாக கிளாஷ் ஆகுது பாக்ஸ் ஆஃபீஸில். இந்த படம் இண்டிபெண்டன்ஸ் டே வரது இப்போ இந்த டீசர்லையும் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கூலி கூட இந்த படம் கிளாஷ் ஆக போகுது. இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில் இன்னைக்கு காலையில் டீசர் வந்திருந்தது. டீசரை பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய பாலிவுட் மீடியாக்களுக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முக்கியமாக சொல்லணும்னாக்கா ஹிருத்திக் ரோஷன் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறாரு. அவருடைய அந்த மசில்ஸ்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு பாடி பில்டப்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஆனால் ஜூனியர் என்டிஆர் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா படத்தோட ஒட்டலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் அந்த அளவுக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஹிருத்திக் ரோஷன் கம்பேர் பண்ணும்போது முதல் பார்ட்டில் இருக்கக்கூடிய டைகர் ஷெராஃபே தேவலாம் அப்படின்ற அளவுக்கு தான் இருந்தது. அதுலேயும் குறிப்பாக சொன்னாக்கா விஎஃப்எக்ஸ் ரொம்ப ரொம்ப வீக்காக இருந்தது. ஸோ கிரீன் மேட் வச்சு தான் பல காட்சிகள் எடுத்திருக்காங்க அப்படின்றத டீசர் பார்க்கும்போது தெரிஞ்சது. பிஜிஎம் சுத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஃபீல்ஸே தரல அப்படின்னு தான் சொல்லுவேன். இதை பாலிவுட் மீடியாக்களே பார்த்தீங்கன்னாக்கா ஸோ பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கலாச்சி அவங்களே வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னு தான் தெரியுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. எப்பா இந்த படம் வந்து அப்படி இப்படின்னு ஏதோ பில்டப்லாம் பண்ணாங்க, கடைசியில் டீசர் பார்த்தாக்கா கவலையே கிடையாது, நம்ம பாலிவுட்லையும் கட்டி தட்டி தூக்கிடலாம் அந்த படத்தை. ஸோ சவுத் இந்தியாவில் எப்படியும் கூலி படம் தான் டாப்ல இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் பாலிவுட்ல ஒரு பெரும் போட்டி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்த நிலையில இப்போ வந்து அப்பர் ஹேண்ட் வந்து கூலிக்கு தான் அப்படின்றது கிட்டத்தட்ட தெரிஞ்சு போச்சு. ஸோ லோகேஷ் கனகராஜ் மட்டும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக குக் பண்ணிட்டாருன்னா சூப்பராக வந்து நம்ம வேற லெவலில் செஞ்சிடலாம். இன்னொன்று பக்கம் இன்னைக்கு காலையிலேருந்து இந்த டீசர் வந்ததுலேருந்து இப்போ எல்லாருமே வந்து நிறையா ப்ளூடெக் ஐடிஸ்லாம் வந்து ஓட் போல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த படத்துக்கு நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க, எந்த படம் வந்து வேற லெவலில் பாக்ஸ் ஆஃபீஸில் கலக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐடிஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து போல் நடத்திருக்காங்க. எல்லாத்துலேயுமே வேற லெவலில் ஒரு மார்ஜினோட கூலி படம் தான் வந்து முந்திக்கிட்டு போகுது. எல்லா இடத்துலையும் கூலி படத்துக்கு தான் அமோக ஆதரவு இருக்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்ல இப்போ பார்த்துருப்பீங்க. ஈவன் அங்கே தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஐடிஸ் கூட இதை போட்டுருக்காங்க. அங்கேயும் ஜூனியர் என்டிஆருக்கு பெருசாக வந்து வரவேற்புல எல்லாருமே கூலி படத்துக்கு தான் இப்போ பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்காங்க.